இதுவரை நுழையாத பல புதிய தொழில்களில் நவீன துறைகளிலும் கூட பெண்கள் தடம் பதித்து பல்வேறு சாதனைகளை படைத்து வருகின்றனர். ஆனால் ஆண்கள் மட்டுமே தடம் பதிக்கும் பாரம்பரிய தொழில்களிலும் வாழ்வாதார துறைகளிலும் பெண்கள் ஆங்காங்கே சாதித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். கடலில் பாசி சேகரிக்கும் தொழில் என்பது பெரிதும் ஆண்கள் மட்டுமே செய்யும் தொழிலாக பார்க்கப்படுகிறது. ராமேஸ்வரத்தை அடுத்துள்ள மாங்காடு கிராமத்தைச் சேர்ந்த 70 வயதான பஞ்சம்மாள் மற்றும் அவரது மகள் சுகந்தி இருவருமே பல சவால்களை சந்தித்து உயிரை பணயம் வைத்து கடல் பாசிகளை சேகரிக்கும் தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். சுகந்திக்கு 8 வயது இருக்கும் போதே கடலுக்குள் சென்று கடல் பாசிகளை எடுப்பது, சிற்பி மற்றும் மீன்களை பிடிப்பது உள்ளிட்ட தொழில்களை செய்து வந்துள்ளார். காலப்போக்கில் கடல் பாசிகளின் விலை சற்று உயரத் தொடங்கியதை அடுத்து கடல் பாசி சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். மற்ற மீனவ பெண்களும் சுகந்தி கடல் பாசி எடுப்பதை பார்த்து வீட்டுக்குள்ளே முடங்கியிருக்காமல் அவர்களும் கடல் பாசியை கடலில் வளர்த்து சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
அதில் கொண்டு போய் நங்கூரத்தை வச்சு நாங்கள் பாசியை கட்டி போட்டு அதை கட்டி போட்டோம்னா நல்லா வளருது. அதை எடுத்து நாங்கள் விதைப்பாசிக்கு வச்சுக்கிறோம். தரமான விதைப்பாசி இருந்தாலே எங்களுக்கு போதும். அந்த விதைப்பாசியை வச்சே நாங்கள் வந்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை நாங்கள் பெருக்கிக்கிறோம்.
அஞ்சால வந்து விரலை வந்து உருவி தின்னுட்டு போயிடும், நரம்பை மட்டும் தான் விட்டுட்டு போகும். அப்படி நடந்ததும் இருக்குது. திருக்க குத்தி கால் அழுகுனவங்களும் இருக்காங்க, தும்பி குத்தி இறந்தவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரியெல்லாம் நிறையா கஷ்டங்கள் இருக்குது. உயிரும் போகும். ஸோ கடலில் இந்த மாதிரிலாம் நிறையா இருக்கும். அதையெல்லாம் சந்தித்து தான் நாங்கள் இது வரோம்.
கடலில் இருக்கும் விஷத்தன்மை வாய்ந்த மீன்கள், காலநிலை மாற்றத்தால் கடல் பாசிகள் வளர்வதில் பாதிப்பு, இறால் பண்ணை கழிவு கலப்பு என சவால்களும் நீள்கின்றன இவர்களுக்கு. இதனால் கடல் பாசி தொழில் பாதிப்பை எதிர்கொண்டு இருப்பதாக இவர்கள் கூறுகின்றனர். கடல் பாசி சேகரிக்கும் மீனவ பெண்களை ஊக்கப்படுத்தும் வகையில் கடல் பாசி விதைகளை ஒன்றிய மாநில அரசுகள் இலவசமாக வழங்க வேண்டும் என்பது இவர்களின் கோரிக்கையாகும். சன் செய்திகளுக்காக ராமேஸ்வரத்திலிருந்து கார்த்திக்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.